எனதருமை நாமக்கல் கிளை முகவர் சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, இந்த மாதம் உங்களுடைய சீரிய பங்களிப்பின் மூலமாக நமது கிளை இந்த கோட்டத்தில் நம்பர் ஆஃப் பாலிசியின் அடிப்படையில் முதல் நிலையில் இருக்கிறது. 702 பாலிசிகளை முடித்து கோட்டத்தில் முதல் நிலையில் வகித்துள்ளோம். அதேபோல் இந்த வருடத்தில் நாம் சற்றே 2000 பாலிசிகள் முடித்து கோட்டத்தில் இரண்டாம் நிலையில் இருக்கிறோம். முதல் நிலை எட்டுவதற்கு நமக்கு இன்னும் 300 பாலிசிகள் தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் நாளை, அதாவது 28/7/2025 திங்கட்கிழமை என்ற தினத்தினை 1000 பாலிசிகள் கடப்போம், முதலிடத்தில் நிலைப்போம் என்ற ஒரு அறைகூவலை விடுத்துள்ளேன். நாளை நீங்கள் ஒவ்வொருவரும் 1, 2, 3 என்ற ஒரு எளிய இலக்குடன் பயணிக்கும் பொழுது நமது கிளை 1000 பாலிசிகளை கடக்க மிக எளிதான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே உங்களிடம் குறைந்தபட்ச பங்களிப்பாக 1, 2, 3 பாலிசிகள் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது தலைவரை வரவேற்பும் பொது வணிகப் போட்டியில் 29 முகவர்கள் தகுதி நிலை பெற்று மண்டலத்தில் 5வது இடத்திலும் நமது கிளை கோட்டத்தில் முதலிடத்தில் இருக்கிறது. அதற்காகவும் உங்களுக்கு பாராட்டுகள். நமது இந்த தலைவரை வரவேற்பும் பொது வணிக போட்டியில் மார்ஜினில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாலிசிகள், 2 பாலிசிகள், 3 பாலிசிகள், 4 பாலிசிகள் கொடுக்க வேண்டிய முகவர்கள் 63 பேர் இருக்கும். ஆகவே நாளை உங்கள் வணிகத்தை திருப்பி பார்த்து நாளை நமக்கு அந்த குறைந்தபட்ச வணிகத்தை கொடுத்து தலைவரை வரவேற்பும் பொது வணிக போட்டியில் நாளை 25 முகவர்கள் புதிதாக தகுதி பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நாளை நமது நிலை 60 முகவர்களை உருவாக்க வேண்டும், 1000 பாலிசிகளை கடக்க வேண்டும். இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நாடி உங்களுடைய வணிகத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.